என் பிள்ளையே, நான் உன்னை காண வந்துள்ளேன். நலமாக இருக்கிறாயா குழந்தையே? உனது வேலைகளை சிறப்பாக செய்து பழகு. பெரியோர்களிடம் நற்பெயரை பெறு. உனது வயதிற்கு ஏற்றவாறு உனது கடமைகளை சிறப்பாக செய். என்னால் படைக்கப்பட்ட அத்தனையும் மனிதன் கண்களுக்கு தெரிந்தும் சில தெரியாமலும் வாழ்ந்து கொண்டுதான் உள்ளது உன்னோடு. ஆம் பக்தனே, உயிருள்ளவைகளை மட்டும் நான் சிருஷ்டிக்கவில்லை, உயிரற்றவைகளையும் சேர்த்துதான் படைத்துள்ளேன். உன்னோடு உயிர் இல்லாத மண்ணிலிருந்து உருவான இந்த ஆயுதங்களான இரும்புகள்தான் உனக்கும் பயன்பட படைக்கப்பட்டது. இந்த இரும்புகள் நீ உன் குடும்பத்தை மட்டும் பார்க்கின்றாய், அதையும் தாண்டி இந்த ஆயுதங்கள் உன் குடும்பத்தில் ஒருவராகத்தான் உன்னோடு வாழ்ந்து வருகிறது. நீ பயன்படுத்தும் எல்லாவற்றிலும் உன்னோடு உன் கூடவே பயணித்து கொண்டுதான் உள்ளது இந்த ஆயுதங்கள். இந்த இரும்புகள் உன்னையும் பல வடிவங்களில் வாழ வைத்துதான் கொண்டிருக்கின்றன. எப்படி என்று யோசிக்கிறாய் என் அன்பு பக்தனே? தொழிற்சாலைகளில் பயன்படுத்தும் இயந்திரங்கள் பல மூலப்பொருட்களை கொண்டு முடிவுற்ற பொருளாக தயாரிக்கப்படுவதற்கு இந்த இரும்பு சார்ந்த ஆயுதங்கள் தான் முன்னிலைப்படுகின்றன. இந்த இரும்பால் ஆன ஆயுதங்கள் இன்றி மனிதனால் வாழ முடியாது என்ற காலகட்டத்திற்குள் மனிதன் வாழ்ந்து கொண்டிருக்கின்றான். இரும்பால் ஆன அத்தனை ஆயுதங்களும் உருவத்தில் பெரிதோ சிறிதோ மனிதனோடு ஒன்றி இருக்கிறது. இந்த ஆயுதத்திற்கும் உயிர் உள்ளது. எப்படி என்றால், மனிதன் தன்னை போலவே பார்க்கின்றான், குடும்பத்தில் ஒன்றாகத்தான் நினைக்கின்றான். மனித இனம் தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்கும் ஆபத்து போன்ற காலகட்டத்தில் பாதுகாப்பு அரணாக இருக்கிறது. இன்னும் சில பக்தர்கள் தம்மை போன்று இந்த இரும்புகளுக்கும் எங்கள் பெயரையோ அல்லது அந்த பக்தர்களுக்கு பிடித்த நபர்கள் பெயரையோ வைத்து அன்பு செலுத்துகிறார்கள். இவ்வாறு காலம் முழுவதும் உன்னோடு இருந்து உன்னை வாழ்வில் உயர்த்துவதற்கு இந்த ஆயுதங்கள் முற்றிலும் உனக்கு பொருத்தமாக உள்ளது. இருசக்கர வாகனத்தில் வேகமாக செல்லாதே. வேகம் விவேகம் அல்ல பக்தனே. சில நேரங்களில் இந்த இரும்புகள் இருசக்கர வாகன விபத்துகளிலிருந்து உனது உயிரை நூலிழையில் காப்பாற்றியுள்ளது. நீ அதை மறவாதே. அவைகளுக்கு உயிர்கள் கிடையாது. ஆனால் உன்னுடனே இருக்க வேண்டும் என்றால் என் அனுக்கிரகத்தால் உன்னோடுதான் இருக்கும். நீ வெறுத்தாலும் தூக்கி எறிந்தாலும் எப்படியாவது அது உன்னை வந்து சேரும். ஆனால் உன்னிடம் இருந்து விலகி செல்ல வேண்டும் என்றால் எப்படியாவது யார் மூலமாகவோ விட்டு சென்றுவிடும். உயிர் இல்லாத இவைகளும் மனிதன் உனக்காக நல்லதையே வேண்டிக் கொள்கிறது என்னிடம் வந்து. இதுவும் ஒரு ஜென்மத்தில் மனிதனாக இருந்து மற்றவரின் நலனுக்காக என்னிடம் வந்து வேண்டுதல் செய்தும் வந்தது. நிலமும் இரும்பும் உங்களோடு இருக்க வேண்டும் என்று அவை முடிவெடுத்து விட்டால் அதை அபகரித்தாலும் தூக்கிச் சென்றாலும் எப்படியாவது நம்மை தேடியே வந்துவிடும். இந்த ஆயுதங்கள் பல உருவம் எடுக்கும் மனிதன் துணையோடு. ஆம் பக்தனே, இப்படிப்பட்ட பொருள்களுக்கு வருடத்தில் ஒரு முறை அவற்றிற்கு மதிப்பும் மரியாதையும் சந்தன குங்குமம் பொட்டு இட்டு அவைகளை நீங்கள் வணங்கும் பொழுது உங்கள் மனித இனத்திற்கும் உங்கள் உயர்வுக்கும் அது முற்றிலும் வழிவகுக்கும் என்பது உண்மை.
தெய்வ வழியில் இருக்கும் நாங்களும் எங்கள் அவதாரங்களில் பல வடிவங்களில் கைகளில் தீய சக்திகளை அழிப்பதற்கு நாங்களும் கைகளில் ஏந்தி உள்ளோம், காட்சியும் கொடுக்கிறோம். இப்படிப்பட்ட நன்னாளில் நல்லவைகளை செய்தும் நல்ல தர்மங்களை செய்தும் உங்களை வாழ்வில் உயர்த்தி கொள்ளுங்கள். படைக்கப்பட்ட பரம்பொருள் நாங்கள் எப்போதும் உங்களுடனே இருப்போம். சுபம். எனவே இந்த ஆயுத பூஜையில் ஆயுதங்களை வணங்கி வாழ்வில் வெற்றி பெறுவோம். நன்றி. சிவ பணியே துணை சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.